தையிட்டி பகுதியில் புதிதாக புத்தர் சிலைகளை நிறுவுவதற்கு மேற்கொள்ளப்பட்ட முயற்சி வந்து முறியடிக்கப்பட்டிருக்கிறது போலீசாரினால். அந்த சிலைகளை கொண்டு வந்த பிக்குமார் திரும்ப அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னு சொல்லி கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். அதாவது இன்றைக்கு ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி பௌர்ணமி நாள். உங்களுக்கு தெரியும், பௌர்ணமி நாளில் வந்து தையிட்டி பகுதியில் மக்கள் போராட்டத்தில் ஈடுபடுவார்கள். ஏனென்று சொன்னால் மக்களுடைய காணிகள் வந்து விடுவிக்கப்படணும் என்று சொல்லி. இதுக்கிடையில வந்து ஏற்கனவே போன மாசமே செய்திகள் பரவினது, இந்த ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி புதுசா வந்து புத்தர் சிலைகளை கொண்டு வந்து வைக்க போயினுமாம், அந்த தையிட்டி விகாரியை வந்து இன்னும் கொஞ்சம் பெருப்பிக்க போயினுமாம் என்று சொல்லி அதுக்கான பிளான்கள் போய்கொண்டிருக்கு என்று சொல்லி ஏற்கனவே தகவல்கள் வந்துட்டுது. அப்ப அதுக்கு வந்து கடுமையான எதிர்ப்பு சொல்லப்பட்டது. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா தையிட்டி விகாரையினுடைய விகாராதிபதி சொல்லியிருந்தவர் இந்த கடுமையான எதிர்ப்புகளுக்கு பிறகு, இல்லை இல்லை அப்படியான திட்டங்கள் எதுவுமே எங்கள்கிட்ட இல்லை, நாங்கள் புதுசா சிலைகள் ஒன்றும் வைக்க மாட்டோம், இருக்கிற கோயில்ல வழக்கமா நடக்கிற வழிபாடு தான் நடக்குமே தவிர புதுசா நாங்கள் எதுவுமே செய்ய மாட்டோம் என்று சொல்லி அவர் சொல்லியிருந்தவர். இதுக்கிடையில வந்து நயினாதீவிலிருந்து வந்த விகாராதிபதி இருக்கார் தானே, அவர் வந்து பார்த்துட்டு சொன்னவர், இந்த ஒரு விகாரைக்கு எதுக்கு இவ்வளோ காணி, எதுக்கு பத்து ஏக்கர் காணி, அதெல்லாம் பொதுமக்களுடைய காணி, அதை விடுவீங்கோ, விகாரைக்கு ஒரு சின்ன துண்டு காணி இருந்தா பரவாயில்லை, மிச்ச காணியெல்லாம் வந்து விடுவிக்கணும் அவர் சொல்லி போட்டார் தானே. அப்ப சிகிரியா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சில பிக்குமார் யோசிச்சிருக்கணும், அந்த காணி வந்து ஃப்ரீயா இருக்க போய் தானே அதை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, அங்கேயும் கொண்டு போயிட்டு புத்தர் சிலையை வைப்ப உடனே நம்ம இன்னும் தெரியல. இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் புத்தர் சிலைகளையும் கொண்டு சிகிரியால இருந்து அங்க வந்திருக்கிறோம் யாழ்ப்பாணத்துக்கு தையிட்டிக்கு கொண்ட வைக்கிறதுக்கு, சிலைகளை வைக்கிறதுக்கு. உடனடியாக போலீசார் வந்து அவர்களை தடுத்து நிறுத்தி அப்படியே வாகனத்தோட கூட்டிக் கொண்டு காங்கேசந்துறை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிக் கொண்டு போயிட்டு தடுத்து வச்சு அவர்களுக்கு சொல்லப்பட்டது, இல்லை இல்லை நீங்கள் இங்கே வரவும் முடியாது, புத்தர் சிலைகளை வைக்கவும் முடியாது, இங்க எவ்வளவு பிரச்சனைகள் போய்கொண்டிருக்குது அது தெரியாமல் இந்த புத்தர் சிலைகளையும் கொண்டு வாரீங்கன்னு சொல்லி கதைச்சு பேசி ஆக்களை பிடிச்சி திருப்பி அனுப்பியாச்சு. இப்ப புத்தர் சிலைகளையும் கொண்டு திரும்ப போயிட்டோம் சிகிரியாவுக்கு. இப்படியான ஒரு சம்பவம் ஒன்று இன்றைக்கு நடந்திருக்கிறது. உண்மையில போலீஸ் வந்து இப்படித்தான் செயல்படணும், இப்படித்தான் செயல்படணும். ஏன்னு சொன்னா போலீஸ் வந்து பிக்குமாருக்கு வந்து பயப்படவே கூடாது, சட்டம் எதுவோ அதைத்தான் நடைமுறைப்படுத்தணும். எனவே இப்படி வந்து போலீஸ் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் தைரியமா நடந்துட்டா ஒரு பிரச்சனையுமே இல்லை. இதுக்கிடையில இன்றைக்கு மக்களால வந்து பெரிய அளவிலான ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது தையிட்டி பகுதியில. உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு பௌர்ணமி நாள்லையும் வந்து கணிசமான மக்கள் போயிட்டு அந்த இடத்துல போராட்டத்தை நடத்துறது. ஆனா இன்றைக்கு வந்து பெரும் எண்ணிக்கையிலான மக்கள் கூடியதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. பல தரப்பில் இருந்தும், குறிப்பாக யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் உட்பட பல தரப்பு மக்கள் வந்து, மற்றது மக்களுடைய பிரதிநிதிகள் வந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு தங்களுடைய எதிர்ப்பை காட்டியிருந்தார்கள். என்னென்னு சொன்னா பொதுமக்களுடைய காணியை வந்து பொதுமக்கள்கிட்ட கொடுங்கோ, இவ்வளவுதான் கோரிக்கை. எனவே அதை முன்வைத்து இன்றைக்கு பெருமளவிலான ஒரு ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று இடம்பெற்றது. அதே வேளையில் புத்தர் சிலையை கொண்டு வந்த ஆக்களை வந்து போலீஸ் திருப்பி அனுப்புறது வந்து ஒரு முக்கியமான செய்தியாக பார்க்கப்படுது. எப்பவுமே வந்து காக்கி உடைன்றது காவி உடைக்கும் மேலே இருக்கணும், அதிகாரம் அவைக்குத்தான் கூட. அப்படி இருந்துட்டா ஒரு பிரச்சனையுமே இல்லை, தானே.
பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களுக்கு எதிராக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு ஒரு தீர்மானம் ஒன்றை எடுத்திருப்பதாக ஒரு தகவல் ஒன்று கிடைச்சிருக்குது. என்னென்று சொன்னா, பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் அரசியல் அமைப்பு சபை என்று தானே, அதில் ஒரு உறுப்பினர் தானே, அந்த உறுப்பினர் பதவியில இருந்து அவர் பதவி விலகணும், அதற்கான அழுத்தத்தை கொடுக்கணும் என்று சொல்லி, அதாவது அந்த பதவியில் அவர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இன்றைக்கு கட்சியில வந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னா, கிட்டடியில வந்து ஒரு வாக்கெடுப்புல வந்து சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் வாக்களித்தவர், ஆதரவாக வாக்களித்தவர். அதென்ன கணக்கெடுப்புன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இலங்கையினுடைய கணக்காளர் நாயகத்தை தெரிவு செய்கின்ற ஒரு வாக்கெடுப்பு. அதாவது இராணுவத்தை சேர்ந்த ஒருவரை வந்து கணக்காளர் நாயகமாக நியமிக்கிறதுக்கு ஒரு முயற்சி ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. அப்ப பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் அதுக்கு ஆதரவாக வாக்களித்தார் என்று சொல்லி செய்திகள் வந்தது. இந்த மாதிரியான ஒரு பின்னணியில வந்து இன்றைக்கு கட்சியில மத்திய குழு கூடி முடிவெடுத்திருக்கிறார்கள். பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களை அரசியல் அமைப்பு கவுன்சில இருந்து விலகச் சொல்லணும் என்று சொல்லி. எனவே இது சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினருடைய கருத்தை உடனடியாக பெற முடியவில்லை. அவர் பதவி விலகுவாரா, எப்போது பதவி விலகுவார், என்ன நடக்கப் போகுது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அத்துமீறி மீன்பிடித்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் தமிழக மீனவர்கள் பதினோரு பேர் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் நேற்று நடைபெற்றிருக்கிறது. நேற்று வெள்ளிக்கிழமை காரைநகர் கடல் பகுதியில் வைத்து இவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. கைது செய்யப்பட்டவர்கள் மிக விரைவில் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட இருக்கின்றார்கள். இதுவரைக்கும் இலங்கை சிறைகளில் பார்த்தீங்கன்னு சொன்னா அறுபது பேர் வரையில் தமிழகத்தைச் சேர்ந்த அறுபது மீனவர்கள் சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே வேளையில் அவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட இருநூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான படகுகள், இவ்வளவு காலமும் கைப்பற்றப்பட்ட படகுகளினுடைய எண்ணிக்கை இருநூற்றி ஐம்பதுக்கும் அதிகம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் பதவி விலகணும் என்று சொல்லி நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கார். ஏன் பதவி விலகணும் என்று சொன்னா, உங்களுக்கு தெரியும், இந்த கல்வி சீர்திருத்தத்தை கொண்டு வரத்துக்கு, கல்வி அமைப்பில் மாற்றத்தை கொண்டு வரத்துக்கு பிரதமர் ஹரணி அமரசூரிய படுற பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஏன்னு சொன்னா அவ தானே கல்வி அமைச்சரும். எனவே இலங்கையில வந்து ஒரு கல்வி சீர்திருத்தத்தை கொண்டு வந்து ஒரு நல்ல கல்வி முறையை கொண்டு வருவோம், ஒரு சர்வதேச தரத்துக்கு ஏற்றபடி இலங்கையிலையும் நல்ல கல்வி முறையை கொண்டு வருவோம். ஏன் சொல்லுங்க பாப்போம், இந்த இனவாதத்தையும் மதவாதத்தையும் இந்த அடிப்படைவாதம் எல்லாத்தையும் வந்து இந்த கல்விகளால் பூத்துறது. அந்த காலத்திலேருந்து கல்விகளால் பூத்தி கொண்டிருப்பினோம். எனவே அதெல்லாம் இல்லாமல் ஒரு நல்ல கல்வி முறையை கொண்டு வருவோம் என்று சொல்லி அப்ப அதுக்கான முயற்சிகளை எடுத்து அதுக்கு கடும் எதிர்ப்பு. இந்த அடிப்படைவாதிகள் வந்து கடும் எதிர்ப்பு. எங்களுடைய கலாச்சாரம் போகுது, எங்களுடைய பண்பாடு போயிட்டுது, எங்களுடைய அடையாளம் போயிட்டுன்னு சொல்லி ஒரே எதிர்ப்பு. அது ஒரு பக்கம் போய்கொண்டு கேட்குள்ள என்னன்னு சொன்னா, அந்த ஆங்கில பாடத்துல வந்து ஒரு இணையதளத்தினுடைய முகவரியை வந்து சாம்பிளுக்கு போட வேண்டியிருந்தது, உதாரணத்துக்கு போட வேண்டியிருந்தது. அப்ப உதாரணமா போடக்குள்ள என்ன செய்திருக்கணும், நண்பர்களை பற்றின ஒரு இணையதளம் போட வேண்டியிருந்ததாம். அப்ப நண்பர்கள் என்று சொன்னா ஆங்கிலத்துல படி என்று சொல்றதானே. அப்ப என்ன செய்து விட்டோம், படி டாட் நெட் என்று சொல்லி ஒரு இணையதளத்தை போட்டு விட்டோம். அது சும்மா ஒரு தவறுதலாக எதேச்சையாக போடப்பட்டிருக்கும் நினைக்கிறேன். ஆனா உண்மையிலேயே அப்படி ஒரு இணையதளம் இருக்காம், அது வந்து கொஞ்சம் மோசமான இணையதளமாம் என்று சொல்லி அப்ப அது போட்டாக்களுக்கு அது தெரியுமோ தெரியாது. யாழ்ப்பாணத்தை பற்றி ஒரு இணையதளம், ஒரு உதாரணத்துக்கு ஒரு இணையதளம் சொல்லுங்கன்னு சொன்னா நாங்கள் என்ன சொல்லுவோம்? சிம்பிளா ஜெஃப்னா டாட் காம் என்று சொல்லுவோம். அப்ப வவுனியா பற்றி சொன்னா வவுனியா டாட் காம், இப்படி தானே பொதுவாக சொல்லுவோம். அல்லது இலங்கை என்று சொன்னா ஸ்ரீலங்கா டாட் காம், இந்த மாதிரி தானே சும்மா உதாரணத்துக்கு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த நண்பர்களை பற்றி சொல்லிக்கல படி டாட் நெட் என்று சொல்லி அவையை போட்டு விட்டோம். அது உதாரணத்துக்கு போடப்பட்டது, தவறுதலாக போட்டிருப்பினோம் போல இருக்கு. ஆனால் உண்மையிலேயே அப்படி ஒரு இணையதளம் இருக்கிறது அவைக்கு தெரியுமோ தெரியாது. இவ்வளவுதான் பிரச்சனை. இது ஒரு பெரிய பிரச்சனை என்று சொல்லி இதை வந்து எல்லா எதிர்கட்சிகளும் வந்து பெரிய அளவில் ஊதி பெருப்பிச்சு இப்ப நாமல் ராஜபக்ச சொல்லிக்கார், பிரதமர் ஹரணி அமரசூரிய வந்து பதவி விலகணும், இதுக்கு பின்னால பெரிய சதி எல்லாம் இருக்குது, இலங்கையினுடைய கலாச்சாரத்தை கெடுத்து குட்டிச்சுவர் ஆக்குறதுக்கு திட்டமிடப்பட்டு பெரிய ஒரு பிளான்ல தான் இது போடப்பட்டு சொல்லி இவியல் சொல்ற கதைகளை பார்க்கக்குள்ள, இவியல் வர்ணிக்கிற விதத்தை பார்க்கக்குள்ள தான் பயமா கிடக்கே தவிர அந்த இணையதளத்தை பார்த்து யாருமே பயப்பட்ட மாதிரியோ அது ஒரு விஷயமாக யாரும் கருதின மாதிரியோ தெரியல. எனவே நாமல் ராஜபக்ச சொல்லி வச்சுக்கார் இது ஒரு பிரச்சனை என்று சொல்லி பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் பதவி விலகணும் என்று சொல்லி அரசியல்ல வந்து திரும்ப ஒரு இடத்தை பிடிக்கிறதுக்கு என்னென்னோ எல்லாம் செய்து பார்க்கணும், ஒன்றுமே சரி வருதில்லை. போலீஸ் மறித்த போது நிற்காமல் சென்ற ஒரு மோட்டார் சைக்கிள் மீது போலீசார் துப்பாக்கியால் சுட்ட சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. இதிலே நபர் ஒருவர் காயமடைந்திருக்கின்றார். இந்த சம்பவம் நேற்று இரவு பொரளை பகுதியில் நடந்திருக்கிறது. என்னன்னு சொன்னா, ஒரு மோட்டார் சைக்கிள்ல வந்து ரெண்டு பேர் போய் கொண்டு வந்திருக்கிறோம் சந்தேகத்துக்கிடமான முறையில. அப்ப போலீஸ் வந்து மறிச்சிருக்குது. போலீஸ் மறிச்சா என்ன செய்யணும்? நிக்கணும், கட்டாயம் நிக்கணும். நின்று என்ன கேட்கணும் அந்த கேள்விக்கு பதில சொல்லிட்டு போகணும். அதுதான் சாதாரண நடைமுறை. ஆனா இவியல் வந்து நிக்காம அடிச்சு பிடிச்சு கொண்டு போயிருக்கணும். போலீஸ் பின்னால துரத்தி கொண்டு போயிட்டு சுட்டு இருக்குது. அதுல வந்து மோட்டார் சைக்கிளுக்கு பின்னுக்கு இருந்தவர் இருக்காரே, அவர் இறங்கி தப்பி எங்கேயோ ஓடிட்டார். மோட்டார் சைக்கிளை ஓடிக்கொண்டு போனவர் லேசா காயமடைஞ்சு போலீஸ்ல வந்து பிடிபட்டுட்டார். அதுக்கு பிறகு அந்த தப்பி ஓடினவர் இருக்கார் தானே, அவரை வந்து கொஞ்ச தூரம் கழிச்சு வேறொரு இடத்துல வச்சு போலீஸ் பிடிச்சிட்டுது. எங்க ஓடுறது, தப்பி ஓடலாமா? எனவே அவரையும் பிடிச்சிட்டுது. இப்ப ரெண்டு பேரையும் வந்து நீதிமன்றத்துல முற்படுத்துறதுக்கான நடவடிக்கைகளை வந்து போலீசார் எடுத்து வருகின்றார்கள். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, நாங்கள் வழக்கமாக செய்திகளில் சொல்லுவோம் தானே, அந்த மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் என்று சொல்லி, அந்த ஆக்கெல்லாம் இந்த ஆக்களோ தெரியல. எனவே போலீஸ் மறிக்கும் போது நிக்காம ஓடி சூடு வாங்கி இப்ப கடைசியா விளக்கமறியல் இருக்கணும். நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.